சித்தப்பா நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்கன்னா பாத்தீங்களா?
நான் பார்க்கலாமா?
கை தவிர எங்கன்னா எடுத்து வச்சீங்க அதை பாருங்க, கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களேன்.
இல்லை, நான் எது கை இருந்திருந்தா எடுத்து உங்கள் கையில் தானம்மா கொடுப்பேன்.
நேத்து பார்த்தேன் ஈவினிங்கா.
நீ சட்டையை அப்படி சைடுல கழட்டுவியா இல்ல டிஷர்ட் மாதிரி மேல கழட்டுவியா?
என்ன கேட்ட?
நீ சட்டையை அப்படி சைடுல கழட்டுவியா இல்ல டிஷர்ட் மாதிரி மேல கழட்டுவியா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
நான் எங்கடா சட்டை போட்டேன்?
ஏன்னா நீ கடைசியா கழட்டி போட்ட. ஏன்னா சிங்கம் படத்துல சூர்யா தான் சொல்லியிருக்காரு.
ஏய், அவங்களுக்கு இல்லாத சொத்தாப்பா, ஏப்பா அவங்க திருட போறாங்க?
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்தரு.
இல்லை இல்லை, இது எப்படி வந்து எனக்கு தெரியாது ராதா, நான் எடுக்கவே இல்லை.
இந்த என்னது? நான் நல்லா பாடுவேன் தெரியுமா? சூப்பர் சிங்கர்ல போய் கலந்துக்கலாம்னு இருக்கேன்.
பாருங்க, நான்
ஆனா நான் போயிட்டு பிறகு நானா உங்களெல்லாம் மதிக்க மாட்டேன்றதுக்காக தான் போகாம இருக்கேன். நான் ஒரு பாட்டு பாட்டா?
பாடும் பாடி தொலையும்.
பாருங்க,
ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல, அடுத்தவன கெடுத்ததில்ல, எந்த பொண்ணையும் நான் கெடுத்ததில்ல, அடுத்தவன கெடுத்ததில்ல, வயத்துல தான் அடிச்சதில்ல, உழப்ப நம்பி பொழைச்சு நிக்கிறேன்.
எடுத்ததும் இல்லை, கொடுத்ததில்ல.
நீங்க ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம்.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நல்ல
எங்க ஓடணும்?
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
ஓட்டுட்டு தான்.
சரி பாடுங்க.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நல்ல நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
ம், எதை பார்க்கணும்?
எதை பார்க்கணுமோ அதை பாருங்க. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, இனி நீ ஆத்து வெள்ளம்
குனிஞ்சி குனிஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா.
இனி ஆத்து வெள்ளம் போல இருந்து ஓடு ராஜா.
காலேடுறா
ஹே நெஞ்சம் உண்டு, ஹே நெஞ்சம் உண்டு, ஹே நெஞ்சம் உண்டு,
நேர்மையுண்டு
காலேடுறா.
நேர்மை உண்டு, ஓடு ராஜா.
ஏ பைத்தியம்,
நல்ல நேரம்
பாடுங்க சித்தப்பா.
நல்ல நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
காலேடு
இனி பாரு ராஜா, குனிஞ்சி பாரு ராஜா, அடியில பாரு ராஜா,
அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா,
காலேடு.
குஞ்சி குஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா.
கெஞ்சி கெஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா.
ஓ, அது கெஞ்சி கெஞ்சியா?
எங்க வச்சதுல
சாரி சித்தப்பா, நான் குஞ்சி குஞ்சின்னு பாடிட்டேன்.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மாதிரியா.
என்ன பிரச்சனை?
சைனா எங்க வச்சேன்னு தெரியல.
செயின் தான் இருக்கே.
என்னது
எங்க
இந்த பல்சர்ல இருக்கு பாரு செயின்.
இவனுக்கு வேற வேலையே இல்ல, எப்ப பார்த்தாலும் விளையாட்டு தான்.
வேற என்னடி செயின்?
தங்க செயின்
செயின் எங்கம்மா வச்ச?
தங்க செயினா பாப்பா.
அங்க செயினா?
இங்கதான் சித்தப்பா வச்சேன், காணோம்.
என்னம்மா பவுன் விற்கிற வேலைக்கு இப்படி அசால்ட்டா இருக்கிற? பவுன் ஒரு பவுன் இன்னைக்கு 75,000 ரூபா ஆகி போச்சு.
ஐயோ
எங்க சித்தப்பா இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் தாலியை கட்டி பாத்ரூம்ல மாட்டிட்டு வந்துடுதுங்க.
இல்லை
அப்புறம் தாலியை தேடுதுங்க.
அந்த
தாலி கொண்டாட மரியாதையே இல்லையா சித்தப்பா?
ஏய் நானே கடுப்புல இருக்கேன், நீ எழுந்துறே ஃபர்ஸ்ட், எழுந்துறே
அது காலமே மாறி போச்சு. அந்த காலம் அப்படி.
நீ கடுப்புல இருக்கிறியே இல்ல உங்க வாயா இடுப்புல இருக்கிறியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சித்தப்பா, எழுந்துருங்க.
எந்திரிச்சிட்டேன்.
பாத்தீங்களா சந்தேகப்படுறிய சித்தப்பாவ?
இங்கதானே. ஏய்
ஏ இல்லை இல்லை, நான்
அப்புறம் ஏன் உங்களை எழுந்துக்க சொன்னா?
எங்க அடியில் இது போட்டிருக்கான்.
அடிலையா?
ஆ, சந்தேகப்படல, அடியில்
சந்தேகப்படல, இங்கதான் வச்சிருந்த காண வேற எங்க போயிருக்கோம்? வீடு தானே இது.
இங்க வச்சானா இங்க தேடுறியா? அது என்ன சித்தப்பாவுடைய கபட்டி கீழே வந்து தேடுற, கபட்டி கீழே வந்து தேடுற.
எங்கன்னா தேடுறதுக்கு நீ ஹெல்ப் பண்றியா?
இல்லை மாப்பிள்ள, அடியில் இது இருக்குதான்னு பாக்குதுங்க.
சித்தப்பா இவ எங்கேயாவது வச்சிருப்பா, நீங்க கம்முனு வேலையை பாருங்க.
ஆ
வாங்க நம்ம பாட்டு பாடுவோம்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
எனக்கு என்னமோ உன் மேலதான் டவுட்டா இருக்கு, நீ தான் எடுத்திருப்பேன்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
ஏய் ராதா, லூஸ் மாதிரி பேசாத ராதா, நான் எடுத்தா சொல்ற வேண்டி.
ஏங்க சத்தியம் பண்ணு.
சத்தியமா நான் எடுக்கலடி, உன் மேல சத்தியமா நான் எடுக்கல.
பொய் மூட்டை, எப்ப பார்த்தாலும் பொய் சொல்றதே வேலையா போச்சு உனக்கு.
சித்தப்பா பாருங்க சித்தப்பா,
எனக்கு இப்ப என் செயின் வந்தாகணும், எங்க போச்சு? எனக்கு என்னமோ ஏ ரவி,
சரி தப்பா நினைச்சுக்காத, நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காத. எதுக்கும் உங்க சித்தப்பா ரொம்ப செக் பண்ணு,
ஏய்
பாத்தியா? ஆ,
செக் பண்ணு, செக் பண்ண சொல்றேன்.
என்ன சொல்ற?
ஏன்னா பணத்துக்கு ஆசைப்பட்டவங்க மனுஷனா பிறந்துட்டா அது வேற வழி தெரியல.
நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லையா.
அப்படி இல்லை சித்தப்பா.
ஏ அவர் யாருன்னு நினைச்ச நீ? என்ன அவர் திருடுவாரா?
ஆமா, இவர்னா பெரிய அப்படியே ராஜா பகவத்தா இவரு,
அவள ராஜ பரம்பரைடா, அவங்க அள்ளி குடுக்கறவங்க, அவங்க ஏன் திருட போறாங்க?
ராஜ பரம்பரையா? ஓட்ட சட்டியை தைக்க வக்கிரமா சுத்திக்கிட்டு இருக்காரு, இவர் பேர் ராஜ பரம்பரைங்கிற.
ஒட்டை சட்டியாக இருந்தாலும் நாங்கள் அடுத்தவங்க பொருள் எடுக்க மாட்டோம் மாப்பிள்ள. அப்படி எடுக்க அது எங்கள் பொண்ணு வீட்லேயே நாங்கள் எதுக்கு திருடுறோம் மாப்பிள்ள?
ஐயா நான் அப்படி சொல்லாதீங்க ஐயா. இன்னைக்கு இருக்கிற மனுஷ வாழ்க்கையில இருக்கப்பட்டவங்க தான் ஆசை வருது, இல்லாதப்பட்டவங்க கூட வந்து அது ஆசைப்பட மாட்டேன்றான்.
அப்படி இல்லைங்க.
இருக்கப்பட்டவன் தான் ஆசைப்படுறான். ஏன்னா மேல மேல சம்பாதிக்கணும், மேல மேல சேர்த்துக்கணும்.
எங்க அது எங்கள் பொண்ணு வீட்லேயே திருடணுமா?
இந்த தலைவர் ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி தான், rich get richer, poor get poor.
ah,
ஏழை ஏழாயிட்டே போறான், பணக்காரன் பணக்காராயிட்டே போறான். நீங்க எல்லாம் பணக்காரங்க, உங்களுக்கு எல்லாம் பணத்தாசை இருக்கும், பணத்து
நான் அவ்வளோ நான்
ஏய்
மேல ஆசை இருக்கும்.
திருடியெல்லாம் பணக்காரன் ஆகலை,
இப்ப எதுக்கு
ஏன்னா
ஆக முடியாது.
அவர்கிட்ட மல்லு கட்டின்னு இருக்க?
மல்லு கட்டல அவரை செக் பண்ண மாட்டேன், என்னைய மட்டும் செக் பண்ண நீ.
நீ பண்ணிருக்க, நீ களவாணி பையன் நீ.
ஏ நான் இல்லாத பட்ட வண்டி.
என்ன இல்லாதப்பட்டவன்?
நான் எங்களுடைய திருட்டுல இந்த மைசூர் பாக்கு பாது செலவில் தான் இருக்கும். செயின் திருடுற அளவுக்குலாம் எங்க அப்பா நான் வளர்க்கல.
சித்த
எங்க அப்பா என்ன செயின் திருடுற அளவுக்கு ஓகே மாப்பிள்ள.
எனக்கு தெரிஞ்சு இவர் மேல தான் சந்தேகமா இருக்கு.
ஏய் கம்முனு நீ ஒரு நிமிஷம். சித்தப்பா
அது என்ன உங்க சித்தப்பா மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன்ற?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன எங்கே வேணுமாலும் செக் பண்ணுங்க. நான் திருடிருந்தா தானே.
ஐயோ
எப்ப இவங்களுக்கு என் மேல சந்தேகம் வந்துச்சோ அதை இங்கே இப்போ உங்க முன்னாடி தீக்கிறதா சரி.
ஆ ஆ
செக் பண்றதா
எதுக்கு உங்களை எங்க வேணா செக் பண்ணிட்டு என் கையில கழுவுறதுக்கா?
ஆ, எது கழியுது கைரேகை?
சும்மா இருங்க சித்தப்பா.
நான் என்ன உப்பு காயமா கைரேகை கழிக்கிறதுக்கு?
எந்த நேரத்துல என்ன பேசணும்னு தெரியுதா ரவி உனக்கு? இவன் ஒருத்தன். சித்தப்பா நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்கன்னா பாத்தீங்களா? கை தவிர எங்கன்னா எடுத்து வச்சீங்க அதை பாருங்க, கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களேன்.
பார்க்கலாமா? இல்லை, நான் எது கை இருந்திருந்தா எடுத்து உங்கள் கையில் தானம்மா கொடுப்பேன். நான் எதுக்குமா எடுத்து வைக்கிறேன்?
இல்ல மறதியில கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கலாம். நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
இல்லை, நான் அது மாதிரி எடுத்து எதுக்குமா வைக்கிறேன்?
இல்ல இந்த வீட்டுல உங்களை தவிர நான் என்ன தவிர இவனை தவிர யாரும் இல்ல, அதனால தான்
இல்லை தான், நான் எடுக்கல. நான் வந்து நகையை தொடவே மாட்டேன்.
அந்த சைனா நீ லாஸ்டா எப்ப பார்த்த?
ஆ
ஆமாம்,
அந்த சைனா நீ எப்ப லாஸ்டா பார்த்த?
நேத்து பார்த்தேன் ஈவினிங்கா.
நீ சட்டையை அப்படி சைடுல கழட்டுவியா, இல்ல டிஷர்ட் மாதிரி மேல கழட்டுவியா?
என்ன கேட்ட?
நீ சட்டையை அப்படி சைடுல கழட்டுவியா, இல்ல டிஷர்ட் மாதிரி மேல கழட்டுவியா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
நான் எங்கடா சட்டை போட்டேன்?
ஏன்னா நீ கடைசியா கழட்டி போட்ட. ஏன்னா சிங்கம் படத்துல சூர்யா தான் சொல்லியிருக்காரு, உங்க உள்ள கூட மாட்டிருக்கலாம், பட்டன்ல மாதிரி வந்திருக்கலாம். இப்ப அங்க பாரு, கழுத்தம்ல பாரு.
அங்கே பாரும்மா இருக்குதானே.
அவர் எதுக்கு சந்தேகப்படுற?
ஆ,
எதுக்கு ஒரு முறை செக் பண்ணு. பாவம் வயசானவங்க மேல பழிப்படக்கூடாது.
இல்லை, நான்
அவர் ஒரு காலத்துல பிக்பாக்கெட் திருடனா இருந்ததுதான், ஆனா இப்ப மாறிட்டார், திரும்பிட்டாரு அவரு.
ஏய் தேவையில்லாம் இங்க பாரு, இதுதான் போட்டிருந்தேன் நானு. இந்த துணி கூட இதை சேர்த்து வச்சிருந்தேன், இதுல இல்லையே.
சரி, இப்ப என்ன சித்தப்பா தப்பா நினைச்சுக்கிறீங்க?
நான் ஒன்றும் தப்பாக நினைக்கல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா சந்தேகம்னு வந்துச்சுன்னா நம்ம தீர்த்துடணும், சரிங்களா?
ஆ சரி, ரைட்டு. ரைட்டு, நீங்கள் சொல்கிறது சரி.
ஒருத்தவங்க மேல நம்ம சந்தேகப்பட்டுட்டா என்ன பண்ணணும்? அதை நம்ம சரி பண்ணிடணும், தீர்த்துடணும்.
அதை வந்து சரி பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும்.
அந்த கண்ணோட அவங்க பார்த்தோன்னு வச்சுங்களேன், எது இந்த வீட்டுல திருடு போனாலும் சரி, ஒரு முட்டை திருடு போனாலும் நான் உங்களை தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
ஆமாம்.
சரி, ஐ ஆம் ரெடி.
ஏய்
ஆ
இல்ல இருக்கிறது தானே சொல்றேன் நானு, தப்பா நினைச்சுக்காதீங்க சரியா? ஒரே முறை உங்களுடைய பர்மிஷனோட உங்க பேக் செக் பண்ணிக்கிறேன்.
ஏ பைத்தியம், அவள் பேக் எதுக்குடா நீ செக் பண்ற?
ஏன் அவருடைய நான் பேக்கை செக் பண்ணலப்பா, அவர் கொண்டு வந்த பேக்கை தான் செக் பண்றேன்னு சொன்னேன்.
ஏய் எதுமெல்லாம் பண்ணாத, தப்பு ரவி. ரவி யார் மேல சந்தேகப்பட்டு இருக்க?
செக் பண்ணிட்டு விடுமா.
சரி ஏதோ பாத்துருக்காரான்னு கேட்கலாம் தான் நான் கேட்டேன்.
இல்லை இல்லை, நான் ஒன்றும் தப்பாக நினைக்கல.
ஐயா தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்க பர்மிஷனோட தான். இல்ல இருந்தாங்க நீங்க கூட பண்ணுங்க.
இல்லை இல்லை, நீங்களே பண்ணுங்க.
ஏன்னா எனக்கு
நான்
ஐயோ
சந்தேகம் இல்ல, இப்ப உங்க மேல சந்தேகப்பட்டா இல்ல, அதை தீர்த்தரணும்.
ஆ
ஐயோ சந்தேகம் நான் படல, பாத்தீங்களா தான் கேட்டேன். ஐயோ அவன் சொல்றான் தப்பு.
இல்லை, நான் பார்க்கவும் இல்லை, சந்தேகப்படவும் இல்லை.
ஏய் அவங்களுக்கு இல்லாத சொத்தாப்பா, ஏப்பா அவங்க திருட போறாங்க?
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்தரு.
இல்லை இல்லை, இது எப்படி வந்து எனக்கு தெரியாது ராதா.
இது என்னது?
நான் எடுக்கவே இல்லை. நீ என் மேலே
இது என்னது? நான் இப்போ கண்ணு முன்னாடி நிரூபிச்சிருக்கேன். இது யார் பேக்கு? இல்ல இது யார் பேக்கு?
என் பேக் தான், என் பேக்கு தான், என் பேக்கு தான் மாப்பிள.
இது யார் பேக்கு? அப்ப செயின் எங்க இருந்தது?
சித்தப்பா இது ஏன்?
சைடு அங்கே அதில் இருந்தது.
அப்ப நீங்க தானே எடுத்தீங்க.
நான் எடுக்கவே இல்லை.
என்னங்க இது?
நான் எங்கள் பேக்கு
சித்தப்பா இது உங்க பேக் தானே சித்தப்பா இது?
ஏய்
தான்மா அது. நான் எடுக்கலம்மா.
ஏய் சாரிடா.
போதுமா? கண்ணு முன்னாடி நிரூபிச்சிருக்கேன், உங்க குடும்பமே ஒரு திருட்டு குடும்பம்ட்டு.
ஏய் இரு பேசலாம் இரு, சும்மா அதுக்குள்ள நீ ஆரம்பிச்சுப்ப.
இல்லைம்மா, நான் எடுக்கவே இல்லை.
எப்படி இது உங்க பேக்ல வந்தது?
அம்மா, எனக்கு சத்தியமே தெரியாது.
எப்படி சித்தப்பா? அதுக்கு என்ன கால் முளைச்சு போயிடுச்சா?
நான் இந்த மாதிரி ஏய், என்னை இத்தனை நாள் நீ என்னை பார்க்குறீங்களம்மா? என்னை நான் அது மாதிரி ஆளா?
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
நீங்க அந்த மாதிரி ஆள் இல்லதான், ஆனா இப்ப ஏன் அதை பண்றீங்க?
நான் பண்ணலையாம்மா.
ஊர்ல கஷ்டம், இப்படிதான் போய் யார் வீட்லயே தங்குறது, இப்படிதான் யார் வீட்லயே போய் தங்குறது, இப்படி எதாவது எடுத்து எடுத்து வீட்டுக்கு ஊருக்கு அமுச்சு விடுறது.
ஒன்றும் கஷ்டம் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நான் திருடி பொழைக்கணுங்கிற அவசியமே இல்லைம்மா. அம்மா, நான் எவ்வளோ கஷ்டத்துலையும் திருடலம்மா, திருடவே இல்லை, திருடலம்மா.
ஓ இவ்வளவு என்ன சித்தப்பா உங்க வயசு என்ன, நீங்க பண்ற காரியமா இது?
அம்மா, நான் திருடலம்மா.
உங்க கண்ணு முன்னாடி தானே உங்க பேக்ல இருந்து எடுத்தா.
பாரு, நான் கத்தி கத்தி பேசுவேனே தவிர இந்த மாதிரி காரியம் செய்ய மாட்டேன்.
ராதா, நான்
ஊம குசும மாதிரி இந்த வீடு பண்ணியிருக்காரு பாரு,
நானும் அதே மாதிரி தான். திருட்டு வேலை நான் இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது.
ஆஹா.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சிருக்காரு.
ஏ நாங்க அந்த மாதிரி பரம்பரை கிடையாதுடா.
ஆஹா, ஃபர்ஸ்ட் டைமும் கிடையாது.
இது என்ன 100வது திருட்டா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்
அம்மா, வாழ்த்துக்களெல்லாம் எனக்கு ஒன்றும் சொல்ல வேணாம். நான் திருடவே இல்லை, திருடவே இல்லை.
ஐயா. தயவு செஞ்சு ஒத்துக்குங்க. அதாவது கண் கூட பார்த்துருக்கோம்.
ஏன் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க, ஒத்துக்குங்க அப்படிங்கிறீங்க.
இல்ல இல்ல, உங்களை போலீஸ் எல்லாம் புடிச்சு கொடுத்து உங்களை லாடம் கட்ட மாட்டோம், உங்களை தலைகளை தொங்க விட்டு தோலை உரிக்க மாட்டோம்.
என்ன
கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பேன்ல.
அம்மா, நான் கஷ்டத்தில் தான்மா இங்கே வந்தேன். நான் வந்து திருடி பொழைக்கணுங்கிற அவசியத்தில் நான் இங்கே வரல.
என்ன கஷ்டம்
நான் வந்து 10 பேர்த்துக்கு சோறு போடுற ஆள் தான்.
அப்படி?
ஏன் ஹோட்டல்ல வேலை பார்த்தீங்களா?
இது திருடி சாப்பிடணுங்கிற அவசியம் எனக்கு இல்லைம்மா.
அப்ப கேட்க வேண்டியதானே?
கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் தான் திருடலின்னே தான் நம்ம சொல்கிறேன்.
அப்ப இது எப்படி வந்துச்சு?
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா
அதாவது தெரியாது.
தன்னா உங்க பேக் தானே?
அவருடைய பேக் தானே அது.
என்னுடைய பேக்கு தான் எப்படி வந்தது எனக்கு தெரியல. ஆனால் வந்து நான் திருடல
ஐயா தயவு செஞ்சு வேணாம் ஐயா,
கால் முளைச்சு வந்துருச்சா?
ஐயா, மாப்பிள்ளை நான் திருடலைங்க.
உங்களால என் பேர் கெட்டுப்பட நினைக்கிறேன். பொய் சொல்லாதீங்க.
திருடி பிழைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஊரில் சரியில்லை, என் நிலமை சரியில்லாதனால நான் இங்கே வந்தேம்மா.
என்ன உங்களுக்கு குறை ஊர்ல?
என்ன குறை?
அங்க என்ன திருட்டு வந்தாரோ அங்க ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிப்பாங்க.
விவசாயமெல்லாம் பாய்ச்சி இல்லை, அங்கே வந்து நிலமை சரியில்லாத தான் நான் இங்கே வந்தேன்.
இங்க வந்து உங்க புத்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்லை புத்தியெல்லாம் ஒன்றும் காட்டலம்மா. என்னம்மா இவ்வளோ பெரிய பழி போட்டியம்மா? எந்த பழி போட்டாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இந்த பழி திருட்டு பழி தாம்மா எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது.
நான் என்னால நம்ப முடியாது.
இல்ல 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 போலீஸ்ல பிடிச்சி ஊத்துல நான் ஃபோன் பண்றேன்.
ஏய் போலீஸ்லாம் வேணாம்டா.
இல்ல நான் ஃபோன் பண்றேன். இதே எங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தர் பண்ணியிருந்தாருன்னா
ராதா
ஏய் இரு இரு,
இல்லை இல்லை இல்லை, நான் திருடலம்மா, சத்தியமாக திருடலம்மா, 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 திருடலம்மா. நான் சொன்னால் நம்புமா இல்லையா?
உண்மையை சொல்லிடுங்க சித்தப்பா.
உண்மை நான் உண்மைதாம்மா சொல்கிறேன். நான் பொய் பேசியே எனக்கு பழக்கமே இல்லைம்மா. இதாம்மா உண்மை. நீ எங்கே கொண்டு போய் என்னை வச்சினாலும் நான் உண்மையை தான் பேசுவேன், பொய்யே பேச மாட்டேன். எனக்கு நகை திருடி நான் பொழைக்கணுங்கிற அவசியமே இல்லைம்மா. திருடி பொழைக்கணுங்கிற அவசியமே எனக்கு இல்லைம்மா.
சித்தப்பா சித்தப்பா சரி அழாதீங்க அழாதீங்க, சும்மா சும்மா சரியா? நான் செயின் எங்க வச்ச? நீ செயின் எங்க வச்ச?
ஸ்லாப் மேல.
சோ கொன்னே போட்டுருவேன். கல்ல பெருக்கிற கீழே கிடந்தது.
சரி அதுக்கு என்ன?
நான் தான் கொண்டு போய் ஒரு பேக்ல போட்டேன்.
டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு ஏன் கையில.
ஏய் கொஞ்சமாவது ஆள் வளர்ந்துருக்கு, மூளை வளர்ந்துருக்காடா உனக்கு?
ஏன் என்ன
ஏன்டா இந்த மாதிரி எல்லாம் பண்ற? அந்த பெரிய மனுஷன் தப்பா நினைக்க வச்சுட்டல, உனக்கெல்லாம் அறிவுன்றதே இல்லையா?
உனக்கா அந்த கொஞ்சமாச்சும் என்ன நினைச்சியா நீ? எங்க சித்தப்பா இப்படி பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு அந்த நினைப்பு வந்துச்சா?
ஏன்
அப்ப அவர் நீ திருடன் தானே நீ நினைச்ச?
நான் சொன்னேன்ல, எவ்வளவு மனசு உடைஞ்சப்பா.
சரி சித்தப்பா சாரி சித்தப்பா, Sorry sorry.
சித்தப்பா நான் மன்னிச்சிருங்க சித்தப்பா, சாரி சித்தப்பா.
ஏய் சும்மா நடிக்காத, உன்னை தூக்கி வளர்த்தவர் தானே அவரு.
எல்லாம் உன்னை நம்பல பாரு, உன்னை நம்பல பாத்தியா?
அப்ப நீயும் சித்தப்பா சந்தேகப்படுற.
ஐயா சந்தேகம் கிடையாது.
எனக்கு இருக்கே அவர் மேல நம்பிக்கை.
என்ன நம்பிக்கை நம்பிக்கை என்ன?
அவரு விவசாயத்துக்கு தண்ணி இல்ல, விவசாயிங்க திருட மாட்டாங்க ஐயா.
ஏனப்பா
விவசாயம் வச்சு வேலை பார்க்கறான் பாரு பண்ணையாரு, அவன் தான் திருடுவான். பேங்க்ல போய் விவசாயிகளை காட்டி லோன் வாங்கிடுவானுங்க. இவங்க நல்லா வீடும் காரும் வாங்கி சம்பாதிச்சுவானுங்க. ஆனா உண்மையா உழைக்கிறான் பாரு நிலத்துல இறங்கி விவசாயி, அவன் கடைசியில் கோமரம் தான் கட்டி நிற்பான்.
ஐயோ சித்தப்பா நீங்க எதுக்கு சித்தப்பா அழுவுறீங்க?
சித்தப்பா அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க.
சித்தப்பா ஐயோ உன்னால போயிட்டு நான் அவரு ஏன்டா இந்த மாதிரி பண்ற பெரிய மனுஷனை போயிட்டு?
இப்ப பார்த்தல அவரை ஹீரோவா காமிச்சிருக்கானா, அவர் நல்லவர் சொல்லியிருக்கானா? அன்னைக்கு இந்த 500 ரூபாய்க்கு எனக்கு சந்தேகப்பட்டியா அவரை? அவர் தூங்குனதுக்கு அப்புறம் போயிட்டு பேக்லாம் செக் பண்ணியா? பண்ணியா? அவன் சட்டையில பாத்தியா? எனக்கு இருக்குடி அவர் மேல பாசமோ. நான் என்னதான் கலாச்சாரம், அவரு என்னுடைய மாமனார் அவரு.
ஏ நான் சந்தேகப்படலை, எங்கன்னா மிஸ் ஆகி வச்சிருப்பாங்களோன்னு பார்த்தேன்.
ஏய் ஓ சித்தப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சரிங்களா? இந்தா உன் சைனை நீயே புடி, இனிமேல் வந்து பத்திரமா வச்சுக்கோ. நீங்க கவலைப்படாதீங்க சித்தப்பா, நீங்க உட்காருங்க.
அவரு என்ன தப்பா நினைப்பாரு இல்லடா.
சாரி சித்தப்பா, என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க சரியா?